ஸோ இவங்க இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு வயதானவர்கள் தாய் தந்தையர் இருக்கிறாங்க, ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, ரொம்ப ஒரு நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப தடுமாறி நடக்கிற ஏஜ் வந்தாச்சு. இதுவரைக்கும் அவர்கள் தனியாவே இருந்தார்கள். தான் ரெண்டு பசங்க இருந்தாலும் எங்களை நீ பார்க்க வேண்டாம், உங்க பசங்களை போய் பாருங்க, உங்க லைஃப்பை நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா பசங்க வந்து அப்பா மேல இருக்கிற பற்றுல நாங்க தான் வந்து உங்களை நான் பார்ப்போம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அதை வந்து இந்த வயதான தாய் தந்தையரை வந்து ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம், நீ உன் வேலையை பாரு, நீ ஏன் எனக்காக கஷ்டப்படுற அப்படின்னு ஒரு ஃபீலை கொடுத்து சங்கடப்படுறாங்க. ஸோ இதுதான் சீனு, அவ்வளவுதான். இந்த சீன்ல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் யாருக்கு என்ன சொல்றது அப்படிங்கிறது செகண்டரி. இந்த சீன்ல இருந்து நம்ம ஒண்ணு எடுத்துக்கணும் நல்லா. நம்ம அதாவது பாசிட்டிவோ நெகட்டிவோ எதை எடுக்கணுமோ அதை கரெக்டா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரா இருக்கும். ஞானதேவர் சொல்றார் இல்லையா, பாலும் நீரும் கலந்திருந்தார் பாலை மட்டும் எடுத்துக்கொண்டு நீரை விட்டுவிட வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஞானதேவர் ரெண்டும் சொல்றாரு, பாலையும் தெரிஞ்சுக்கோ நீரையும் தெரிஞ்சுக்கோ, ஆனா நீ பாலை எடுத்துக்கோ நீரை உற்று அப்படிங்கிறாரு. அதான் ஞானத்தின் லட்சணையும் சொல்றாரு, அஞ்ஞானத்தின் லட்சணையும் சேர்த்து சொல்றாரு. அண்ணன் வந்து பகவத்கீதையில ஞானத்தின் லட்சணம் மட்டும்தான் சொன்னான். ஆனா ஞானதேவர் அஞ்ஞானத்தின் லட்சணம் ரெண்டாவது பக்கத்தையும் பாக்குறாரு. எது ஞானம் எது அஞ்ஞானம்னு தெரிஞ்சுக்கோ, அப்படி அஞ்ஞானத்துல இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கோ, இதுல இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறாரு. அப்ப இந்த விஷயத்துல எதை எடுக்கணும் எதை விடணும் அப்படிங்கிறதுதான் மேட்ரு. அப்ப எதை எடுக்கணும் எதை விடணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்த்தோம்னா அந்த வயதான தாய் தந்தையிலிருந்து எடுக்க வேண்டியது வந்து அந்த இண்டிபெண்டன்சி. அதாவது பொதுவா என்ன பண்ணுவோம்னா, என்ன எல்லாம் பார்த்துட்டு ஏன்னா எப்படி போனா எனக்கு என்ன, எனக்கு முக்கியம் தர கொடு, நான் உன்னை எப்படி வளர்த்தேன் பாத்தியா, நீ இப்ப என்ன கண்டுக்கிறாம போற, நீ உன் புள்ளன்னு போற, உன் பொண்டாட்டின்னு போற, இதுக்குதான் உன்னை நான் வளர்த்தேனா ஆஹா ஓஹோன்னு சொல்ற மனதை விட்டு நீ உன் இஷ்டத்துக்கு நான் உன்னை வளர்த்து விட்டேன் போதும், என்ன நான் பாத்துக்கிறேன், நீ வந்து உங்க வேலையை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அது மிகப்பெரிய ஒரு வந்து இண்டிபெண்டன்ட், தன்னை நம்பி. இல்ல நம்ம பொதுவானா தன்னை அப்படிங்கிறது நம்ம ஆன்மீகத்துல இருக்கிறதுனால கண்ணனை நம்பி. ஸோ கண்ணனை நம்புவோம், வேற யாரையும் நம்ப வேண்டாம். அதே சமயம் தனியாக அந்த வயதான காலத்திலும் ஒரு தைரியமாக யாரையும் சாராமல் தன் காலிலே அவர்கள் நிற்கும் அந்த உயரிய குணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் எதிர்பார்த்துறோம், ஏ இவங்க பண்ண மாட்டாங்களா, ஏன் இவங்க என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறாங்க, பொண்டாட்டி புருஷன்ட்ட எதுக்கு எடுத்தாலும் இவன் என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறான், கடைக்கு போனா அதை வாங்கி தர மாட்டேங்கிறான், என் தக்காளி வாங்கி தர மாட்டேங்கிறான், எனக்கு கேர் பண்ண மாட்டேங்கிறான், எனக்கு கைட் பண்ண மாட்டேங்கிறான், ஆஹ் என்னை வந்து அப்படி பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதிர்பார்த்து இளமையில இருக்கும் போதே, கை கால் நல்லா இருக்கும்போது, அறிவு இருந்தும் தெளிவு இருந்தும் ஆஹ் ஆனாலும் வந்து எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறது. ஸோ அப்ப சார்ந்திருக்கும் நிலை, எதுக்கு எடுத்தாலும் சார்ந்திருக்கும் நிலை. ஒரு டிசிஷன் எடுக்கணுமா, அவன் அவன் எல்லாத்தையும் கேட்கணும், சொந்தமா டிசிஷன் எடுக்க முடியாது. அந்த டிசிஷனுக்கு யாராவது வீட்டுல எதிர்த்து தெரிவிச்சிட்டாங்களா, ஐயையோ அம்மா அரள்றது. ஆனா அப்படிலாம் இல்லாம சுயமாக, இண்டிபெண்டாக, தைரியமாக, அதே சமயம் எதிர்பார்ப்பு இல்லாமல், நான் செய்தேன் நீ செய் அப்படின்னு பிசினஸா இல்லாமல், நீ நல்லா போகணும், அடுத்தவனை கஷ்டப்படுத்தாமல், தன்னிலே அவன் தன்னை நம்பி கண்ணனை நம்பி போகக்கூடிய அந்த உயரிய பண்பை அந்த பெரியோர்களிடமிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் அங்க கேப்சர் பண்ணணும். அதுதான் பால்ல இருந்து நீரை எடுத்துக்கொள்வது. பால் பாலும் தண்ணீரும் கலந்திருந்தால் பாலை எடுத்துக்கொள்வது, அது ஒண்ணு. அதுல நீர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதுல அட்டாச் ஆயிடக்கூடாது. அதாவது தர்மம் அதர்மம் இரண்டும் தூக்கி குப்பையில போடணும். அதர்மம் ரொம்ப மோசம், தர்மம் மேலுதான். ஆனா தர்மத்துல அட்டாச் ஆயிட்டோம்னா அதுவும் தப்புங்கிறாங்க கண்ணன். அப்ப இவர்கள் மேலோன ஒரு குணத்துல இருக்கும்போது அதுல அட்டாச் ஆயிடுறாங்க, அப்ப அதுல ஸ்டிக் ஆகுறாங்க. அதுல ஒரு ஈகோல இருந்தா என்ன ஆகும் அப்படின்னா பசங்களுடைய உணர்வுகளை மதிக்க மாட்டான். அவன் ஆசைப்படுறான், அவன் செய்நன்றி செய்வதற்காக வருகின்றான், நம்மை பார்ப்பதில் அவன் பெருமகிழ்வி கொள்கிறான். அவன் வந்து பெருமைக்காக பார்க்கிறேன்னு சொல்லலை, ஒரு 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 நன்றி உணர்வுக்காக பார்க்க நினைக்கிறான் அப்படின்னாலும் அதை வந்து புரிஞ்சுக்க முடியாத ஒரு நிலைக்கு வந்துடும் நம்ம ஈகோல இருந்தோம்னா அந்த நல்ல பண்புலையே. ரெண்டாவது அக்செப்டன்ஸ். தன்னால முடியல, வயதாகிவிட்டது, நான் ஒருவனை சார்ந்துதான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அங்க அங்க ஒரு அக்செப்டன்ஸ். சாராமல் இருப்பதுல ஒரு ஈகோ இருக்கும்போது சார்ந்து இருக்கணும், கூடிய மட்டும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தாம அவர்களை இருக்கிறோமோ, ஆனா அதே சமயம் சார்ந்துதான் இருக்கணும் அப்படிங்கும்போது சாதாரண இந்த உடம்பு இந்த மா இந்த உடம்பு யாருடையது? கண்ணனுடையது. அதை ஏன் அதுதான் கொஞ்சம் வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான அந்த சப்போர்ட் கண்ணன் வரும்போது அதை ஏற்றுக்கொள்ளணும்ல. அதெல்லாம் முடியாதுப்பா, ஏதோ என்னுடைய உடம்பு மாதிரி அது என்னானாலும் பரவாயில்லன்ட்டு ஏன் ஈகோல இருக்கக்கூடாது. அப்ப இதுதான் அங்க அது ஈகோவா மாறும்போது ரெண்டு தப்பு நடந்து வருகிறது. அந்த குழந்தைகளின் உணர்வை அவங்க புரிஞ்சுக்கல, புரிஞ்சுக்க முடியாமல் போக வாய்ப்பு இருக்கிறது. இரண்டாவது, இண்டிபெண்டன்ஸ் சூப்பர் தான், ஆனா முடியல. என்ன நான் வந்து சொந்த காலில் நடக்க முடியலன்னா ஒரு தடியை வச்சுட்டானே நடக்கணும், ஒரு கம்பை வைக்கணும்ல, அந்த கம்பை நம்பிதானே நான் போகணும். இல்ல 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 அதெல்லாம் நம்ப மாட்டேன்ட்டு என் காலை ஒடுத்துக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லை இல்லை. ஸோ அப்போ வந்து அதை அக்செப்டன்ஸ் பண்ணிக்கணும். அப்போ அந்த நல்ல விஷயத்திலேயே ஈகோ இல்லாம இருந்தாம சூப்பர். ஆனா அதுவும் கஷ்டப்படுத்தாம, சோம்பேறித்தனம் இல்லாம, ஈகோ இல்லாம, பற்று இல்லாம, எதிர்பார்ப்பு இல்லாம அந்த அக்செப்டன்ஸ் இருக்கும், உணர்வையும் புரிஞ்சுக்க வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப உயரிய குணம், அதை நான் கற்றுக்கொண்டேன். ஆனா அதுல கொஞ்சம் அட்டாச் ஆனா அங்கேயும் தவறு நடந்து விடுகிறது. அப்ப உயரிய குணத்துல அட்டாச் ஆகும்போது இவ்வளவு தவறு, நம்ம கெட்ட குணத்துல அட்டாச் ஆனா என்ன ஆகுதுன்னு பார்ப்பாங்க. இது ஒண்ணு. இவங்க சைடு பார்க்கும்போது பசங்க சைடு வந்து அவங்களும் அப்படின்னா அவங்க வந்து அந்த நன்றி உணர்வை செலுத்த வேண்டும், தன்னுடைய கடமையை செலுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ல சந்தோஷமாக ஆனந்தமாக அவர்களை பார்க்க வேண்டும், காக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஃபீலை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லும்போது அது சூப்பர் ஃபீல் தான். ஓகே, அருமையான ஃபீலு. அப்பா அப்பா வந்து கெஞ்சினாலும் ஆமா வேற வழி இல்லைன்ட்டு முதியோர் இல்லத்துல சேர்க்காம அப்பா வேண்டான்னு சொன்னாலும் வந்து வழிய வழிய பாக்குறான்னா அது எவ்வளவு ஒரு ஒரு உன்னதமான ஒரு ஃபீல் தான். அந்த நன்றி உணர்வு, அவனுடைய கடமை உணர்வு அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். ஒன்ஸ் அகெயின் இதுலயும் அட்டாச் ஆனா என்ன வரும் அப்படின்னா, நான் பார்த்தா எங்க அப்பா கஷ்டப்படுறான், அதான் பிரச்சனை. உணர்வு மறுபடியும் நான் உயர்ந்த உள்ளத்துல இருக்கிறேன், உயரிய எண்ணத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிடுறோம், அதுல ஸ்ட்ராங் ஹோல்ட் ஆகி ஈகோ வந்துருச்சுன்னா வராம இருந்தா வெள்ளம் சூப்பர். என்னடா அப்பா வருத்தப்படுறாரு, அப்பாவுக்கு என்னன்னா நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ எனக்காக கஷ்டப்பட்டா நான் வருந்துவேன். அப்ப நான் படுற கஷ்டத்தை விட நீ எனக்காக பார்க்கும்போது அது கஷ்டம் டபுள் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்றாரு. அப்ப எங்கேயோ வந்து அவர் வந்து நான் கஷ்டப்பட கூடாது, அதுவும் அவரால் நான் கஷ்டப்பட்டு விடக்கூடாதுன்னு ஒரு ஃபீலை கொண்டு வர்றாரு அப்பா. அதை மதிக்க கத்துக்கணும் இந்த ரெண்டு பசங்களும். இதுல வந்து நம்ம தப்புன்னா பெருமைக்காக சில பேர் பார்ப்பான், அது தவறு. நாலு பேர் நாளைக்கு என்ன சொல்லுவான் நம்மள, வயதான அப்பா அம்மா விட்டு இவனு இங்க வந்து உட்காந்துருக்கானே, அவங்க வேண்டாம்னா இவங்களுக்கு அறிவு இல்லையா நாலு பேர் சொல்லுவானே அப்படிங்கிறதுக்காக பாக்குறதுதான் தவறு. பியூர் உன்னதமான நன்றி உணர்வுகளை வந்து பார்க்க வேண்டும். அது உன்னதமான உணர்வு. இங்க நன்றி உணர்வு இருந்தா தானே கண்ணன்டையே நன்றி உணர்வு வரும். பார்த்து பார்த்து அவர்கள் மூலியமா வளர்ந்த அவளுடையுமே நம்ம கொஞ்சம் நன்றி உணர்வு இல்லைன்னா அப்புறம் வந்து கண்ணன் எப்படி இருக்கும், இயற்கை எப்படி இருக்கும். ஸோ அப்ப அந்த நன்றி உணர்வு இருக்கணும். அதுல அட்டாச் ஆகும்போது என்னன்னா அவர் ஃபீலை வந்து மிஸ்மேட்ச் பண்ற மாதிரி இருக்கு. ஃபோர்ஸ் பண்ணி இல்ல இல்ல நான் தான் பார்ப்பேன்னு வந்துருது. அதே பெருமைக்காக பார்த்தா அதை விட கோளாறு, அது மிகப்பெரிய மோசம், அது சுயநலம், அது நன்றி உணர்வு ஆகாது என்பதையும் புரிந்து கொண்டு அப்ப என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். அப்ப அவங்க என்ன பண்ணலாம், பிரச்சனை என்ன, எங்க அப்பாக்காக நான் கஷ்டப்படுவது அவர் கண் முன்னால் நான் கஷ்டப்படுவது போல் அவருக்கு தெரிவது அவருக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல். அப்ப என்ன பண்ணலாம், அதாவது நிறைய பணம் இருக்கு, வெல் செட்டில்டு அப்படின்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்த்துக்க வேண்டியதுதான். யாராவது ஒருத்தரை ஒரு நர்ஸ் மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரு பகல் ஃபுல்லா கூட இருந்து பேசி அவங்களுக்கு வந்து பிசியோதெரப்பி, நடைப்பயிற்சி எல்லாம் கொடுத்து அவங்க டயட்டு எல்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணி ஒரு கேர்டேக்கரை வச்சோம்னா அப்பாவோட ஃபீல் மேட்ச் ஆகலாம் ஒரு வேளை. அதுதான் யோசிக்கணும். சில அப்பா வந்து ஐயையோ நமக்காக ஒரு ஆளை போட்டு அவன் பண விரயமாகவே நினைச்சான்னா அங்கேயும் யோசி. சில அப்பா கஷ்டப்படுறானே நினைக்கும் போது அவன் கஷ்டப்படல நம்மளால, பணம் தானே. சிலர் பணத்தை பத்தி கேர் பண்ண மாட்டாங்க, அவன் கஷ்டப்படல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை ஈகோ எடுத்துக்கிற வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம வந்து அந்த ஈகோ இல்லாம அதை ஃபீலிங்கை மேட்ச் பண்ணோம்னா நமக்கு புரியும். ஸோ அந்த ஃபீலை மேட்ச் பண்ணி சமநிலையோடு இருக்கும்போது நம்ம வந்து பார்க்கலாம். சிலர் வந்து அப்பா ஈகோல சொல்றாரு அப்படின்னு புரியும். வேற அப்பா வந்து அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை முழுமையா அந்த உணர்வை புரியணும்னா நான் விருப்பம் இல்லாம பூர்ணமா நன்றி உணர்வுல அந்த நன்றி உணர்வையும் அட்டாச் ஆகாம ஈகோ இல்லாம இருந்தா எனக்கு புரியும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்படி புரியலன்னா நம்மளும் சங்கடப்படுத்துவோம், என்னடா நம்ம இவ்வளவு பாக்குறேங்கிறோம் அவர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு நம்ம சங்கடமாகும். அப்புறம் நம்ம ஒரு கோர்ஸ் கொடுப்போம். ஸோ அது கரெக்டான ஒரு ஆல்டர்னேட்டிவ் பார்க்க முடியாமல் போக ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய்விடலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஓவரால் நீ கிளாஸ் என்ன, சூப்பரான ரெண்டு பேர்ட்டையும் அருமையான ஒரு உணர்வு இருக்கு. அதை சூப்பரா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தைரியம், தன் சார்பற்ற, அதாவது யாரையும் சாராத தன்மை, தைரியம், எதிர்பார்க்காத தன்மை. தான் எத்தனையோ பண்ணியிருக்காரு மகன்கிட்ட, ஆனா ஒரு பர்சன்டேஜ் எதிர்பார்க்கல. ஸோ இத்தனை விஷயங்களையும் பண்ணியும் இருக்கும் போது அதை எடுத்துக்கணும், நன்றி உணர்வை எடுத்துக்கணும். ஆனா அது அட்டாச் ஆனா கஷ்டங்கிறதையும் புரிஞ்சுக்கிறோம். இதை புரிஞ்சுக்கிட்டா அவ்வளவுதான், நம்ம இங்க இருந்து லெசன் எடுத்துக்க வேண்டியது. புரியுதா?